இனி நான்காவதாக இந்தியாவுடைய வகுப்புவாதத்தை, வகுப்பு துவேஷத்தை பரப்பக்கூடிய பல்வேறு அதிகார பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் ஆட்சியாளர்களும் எல்லாம் பல நேரங்களிலும் பேசுவது வக்ஃபு போர்டு என்பது ஒரு டிராக்கோனியன் ஒரு துறையாக, அது ஒரு கொடூரமான ஒரு துறையாக அதை சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் நினைத்தால் எதை வேண்டுமென்றாலும் கையகப்படுத்தலாம். இந்தியாவுடைய பாராளுமன்றத்தை வக்ஃப் என்று அறிவித்து விடுவார்கள், இந்தியாவுடைய ஹைகோர்ட்டை வக்ஃப் என்று அறிவித்து விடுவார்கள் என்கின்ற ஒரு அச்ச உணர்வை இந்தியாவுடைய பெரும்பான்மை மக்களுக்கு மீது உருவாக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு பத்திரிகையாளர் சந்திப்புகளில் திரும்ப திரும்ப பேசக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதையும் நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கணும். வக்ஃப் போர்டு என்பது தனியார்களுடைய சொத்துக்களை இது வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மோசமான ஒரு சட்ட விதிகளைத்தான் இதுவரை இந்தியா கொண்டிருக்கின்றதா என்பதை முதலாவதாக இவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். காரணம், வக்ஃபு என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய முன்னோர்கள் புரவலர்கள் வழங்கிய தானமாக வழங்கிய சொத்து. முஸ்லிம்களுடைய சொத்துக்களைத்தான் வக்ஃப் அடிப்படையில் கையகப்படுத்த முடியுமே தவிர, குறிப்பாக வக்ஃபாக தானமாக செய்த அறப்பணிகளுக்கு, தானத்திற்கு, மத காரியங்களுக்காக செய்த வக்ஃபை அது அல்லாத பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது என்று சொன்னால் மட்டும்தான் வக்ஃப் அதை கையகப்படுத்த முடியுமே தவிர வேறெந்த அடிப்படையிலும் அது கையகப்படுத்த முடியாது என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். 2025 நீக்கப்பட்டிருக்கக்கூடிய வக்ஃப் பை யூசர், பயன்பாட்டின் அடிப்படையிலான வக்ஃப் என்கின்ற அந்த விதியை பொறுத்தவரையிலும் பல ஆண்டுகளாக மத அடிப்படையிலான பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் மட்டும்தான் கையகப்படுத்த முடியுமே தவிர, அது வக்ஃப் பை யூசராக பயன்படுத்த முடியுமே தவிர எல்லா சொத்துக்களிலும் அதுபோன்று கையகப்படுத்தக்கூடிய வாய்ப்பை அந்த சட்டம் வழங்கவில்லை என்பதை அனைவரும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தானமாக வழங்கிய சொத்து, அறப்பணிகள் அல்லது மத பணிகளுக்காக தானமாக வழங்கப்பட்ட சொத்து அதே காரியங்களுக்காக பயன்படுத்தப்படாத நிலை ஏற்பட்டால் மட்டும்தான் அதை கையகப்படுத்துவதற்கான முயற்சி செய்வதற்கான அதிகாரம் வக்ஃபு போர்டுக்கு இருக்கின்றதே தவிர இந்தியாவில் எந்த சொத்தை பார்த்தாலும் அதை கையகப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இந்தியாவுடைய வக்ஃப் போர்டிற்கு அந்த அதிகாரம் இல்லை என்பதை தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.